என்னடா இது, ஒரு கிக்ல ஸ்டார்ட் பண்ற மாதிரி வண்டியை வச்சிடறேன்னா என்னடா வண்டியை வச்சிருக்கேன்? சாவியை போட்டியா இல்லையா?
போடுறேன்.
போடாமே ஸ்டார்ட் பண்றாங்க. கடவுளே, வண்டியே போயிரும் போல இருக்கு. ரெண்டு மாதிரி குப்பை தூக்கி போட வேண்டியதான் வண்டியை. போ போ. ம் ம் பள்ளத்துல எல்லாம் பொறுமையா விட்டு எடுக்கிறது இல்ல, டப்பா டுப்பின்னு விட்றான். டேய் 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 ஸ்லோவா போடா.
சரி
அதுக்கு நீ இம்புளு ஸ்லோவா, கொஞ்சம் ஃபாஸ்டா போடா, கொஞ்சம் ஃபாஸ்டா போ.
எப்பா செத்த நேரம் அமைதியா வாப்பா.
சரி சரி சரி, லெஃப்ட் லெஃப்ட் போ, ரைட்டுக்கு வாடா, ரைட்டுக்கு வாடா. போ போ. ஆ அண்ணா ஓகே ஓகே, ஆ ரைட், வரேன் வரேன், போயிட்டு வரேன். ஸ்லோ பண்றா, பேச வேணா பேசிக்கிட்டு இருக்க, நீ பாட்டு வேகமா போயிட்டு இருந்தா அப்படி மதிக்க மாட்டாங்களா அவங்க? ஸ்லோவா போ. ஏய் நிறுத்த நிறுத்தா, இல்ல ஏதோ கூட்டம் பண்ணிக்கிறேன் என்னன்னு பார்த்து வந்துடுறேன் இரு.
என்ன எதுக்குப்பா? எப்பா அது காய்கறி கடை போட்டிருக்காங்கப்பா. பா
காய்கறி வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டேன், அம்மாட்ட கொடுத்துட்டு போயிட்டு. ஆ
எப்பா நான் இங்க இருந்து வெளியே போகணும்ப்பா, நீ போய் வீட்டுல கொடுப்பா. சாவடிக்கிறேன்னு வந்துருக்க நீ.
குர்ரா, இப்போ கொடுத்துட்டு போடா. எங்கனாலும் ஊர் பொறுக்க போறதுக்கு என்ன இதை பண்றாங்க பாருங்க. ஆ இறங்கி நிறுத்துறா நிறுத்துறா.
இறங்கு இறங்கு.
என்னடா வண்டியவே ஓட்ட தெரியல, மட்டா மட்டாரம் கிரியர் மாத்திர, பக்க பக்கன்னு பிரேக் அடிக்கிற, எதுக்கு போட்டு ஆக்சிடென்ட் பண்ண திரும்பி திருவிக்கிட்டு இருக்க?
அப்புறம் வண்டி எப்படி போவோம்?
பொறுமையா போகணும், பொறுமையா கியருக்கு ஏத்த மாதிரி ஸ்பீடா அப்படி போகணும்.